இதை நீங்க இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா, நீங்க பக்கத்துல ஏதோ ஒரு புது டவுன்ஷிப்ல குடியேறிட்டாங்க ஒருத்தர் நினைச்சிங்க. அங்க வந்து அருகாமையில் அரசு பள்ளிகள் எதுவுமே இல்லை. அரசு பள்ளியில்னா உங்களுக்கு கல்வி இலவசம் தான். அப்படி இல்லாம ஏதாவது ஒரு தனியார் பள்ளி மட்டும் தான் பக்கத்துல இருக்கு, வேற எங்கேயுமே பள்ளிக்கூடமே இல்லை. ஆனால் அந்த பெற்றோருக்கு அந்த தனியார் பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. இப்படி ஒரு சூழல், இது வந்து ஒரு கற்பனையான ஒரு சூழல்னா கூட இப்படி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மாணவருக்கு அந்த பள்ளியில இடம் கொடுக்கணும். அதுக்கு உண்டான ஃபீஸ் அப்ப யார் கட்டுவா? அந்த தனியார் பள்ளி வந்து இவங்க சட்டம் போட்டாங்கன்றதுக்காக அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. 25% சீட்டை வந்து இதுக்காக ஒதுக்கணும். அந்த சீட்டுக்குள்ள ஃபீஸை வந்து அரசாங்கம் கட்டிடும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ ஒருவர் வந்து ஒரு ஏரியாவில் குடியிருக்கிறாரு, அவருக்கு வந்து இந்த பள்ளியில என் புள்ள படிச்ச